குட்லாடம்பட்டி swami ramanagiri ashram திண்டுக்கல்லிலிருந்து மதுரை செல்லும் வழியில் வாடிப்பட்டி அருகே தங்க நாற்கர சாலையின் இடதுபுறம் சிறுமலை இரு கரம் கொண்டு அரவணைத்ததைப் போல செழுமையான மலைச்சரிவில் சிவனின் தலையில் கங்காதேவியைப் போல ரமணகிரியாரின் சிரசில் குட்லாடம்பட்டி அருவி அமைந்துள்ள அடர்ந்த காட்டில் உள்ளது. அலெக்சாண்டர் வெஸ்டின் என்ற இயற்பெயரை கொண்ட சுவாமிகள் ஸ்வீடன் ராஜ குடும்பத்தை சார்ந்தவர். நாவலாக எழுதத்தக்க அளவு திருப்பங்களை கொண்ட வாழ்வு அவருடையது. 1921 பிறந்த சுவாமிகளின் இளமை காலம் பற்றி நிறைய தொன்மை கதைகள் கூறப்படுகிறது. பெரு விபத்து ஒன்றிலிருந்து அதிசயத்தக்க அளவில் உயிர் பிழைத்திருக்கிறார். அது சார்ந்த கேள்விகள் அவருக்கு தொடர்ந்து இருந்திருக்கும். இரண்டாம் உலக போரில் பங்கு பெற்றிருக்கிறார். ஒரு போரில் நேரடியாக பங்கு பெறுவது என்பது எத்தனை கேள்விகளை எழுப்ப வல்லது. அதன் பின்பு இந்தியா வந்து பனாரஸ் பல்கலைக்கழகத்தில் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களின் கீழ் வேதங்கள், சமஸ்கிருதம் பயின்று இருக்கிறார். நேரு, இந்திரா உள்ளிட்ட உயர் மட்டங்களோடு தொடர்பு இருந்திருக்கிறது. ஹடயோக சாதனையில் தீவிரமாக ஈடுபட்டு இருக்கிறார். இமயமலை முழுவதும் தேடலோடு அலைந்து இருக்கிறார். எந்த புள்ளியில் தென்னகம் நோக்கி திரும்பினார் என்பது குறித்தும் பல்வேறு கதைகள், நம்பிக்கைகள் உலவுகின்றன. ரமண மகரிஷியை அறிந்த யாரோ ஒருவரின் மூலமோ அல்லது எதிர்பாராத ஒரு சூழ்நிலையிலோ தென்னகம் வந்திருக்கிறார். ரமணரை சந்தித்திருக்கிறார். ரமணரோடு சுவாமிகள் இருக்கும் பதிவுகள் கிடைக்கின்றன. இவ்வளவு நீண்ட பின்னணி கொண்ட சாதகர் ஒருவருக்கு ரமணரை போன்ற ஞான தீபத்தின் அருகாமை எவ்வளவு உதவியாக இருந்திருக்கும் என்று சொல்ல வேண்டியதில்லை. இடையில் உடல் நலம் கெட்டு இருக்கிறது. அதற்கு சிகிச்சை பெற வேண்டி மதுரை மற்றும் பெருந்துறையில் உள்ள மருத்துவமனைகளுக்கு சென்றிருக்கிறார். திண்டுக்கல் மதுரை சாலையில் வாடிப்பட்டி அருகே குட்லாடம்பட்டி என்ற சிறுமலை அடிவாரத்தில் கூரை வேய்ந்த மண் வீட்டில்தான் முக்தி பெறுவது வரை வாழ்ந்திருக்கிறார். இப்போது ramanagiri ashram என்று அழைக்கப்படும் அந்த இடம் அடர்ந்த மாந்தோப்பு இல்லை, மாங்காடு என்றே சொல்லலாம். 10 ஏக்கருக்கு மேல் நெருக்கமாக அமைந்த மாமரங்கள், மிக மிக குறைவான கட்டிடங்கள், சுவாமிகள் தனது கையாலேயே நட்டு வளர்த்த அரச மரம் மற்றும் அதன் அடியில் ஒரு பிள்ளையார் ஆலயம். தாடகை நாச்சியம்மன் அருவிக்கு நேர் எதிரில் இந்த ஆசிரமம் அமைந்துள்ளது. ஆசிரமத்தின் ஓர் எல்லையில் அருவி நீர் ஓடுகிறது. சிவனுக்கு கங்கை போல சுவாமிக்கு இந்த அருவி. சுவாமி முக்தி அடைந்த பொழுது தலையில் இரத்த கசிவு இருந்ததாக கூறப்படுகிறது. சுவாமிகளின் பூத உடல் ஆசிரமத்திலேயே சமாதி வைக்கப்பட்டு சிவலிங்க பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஸ்ரீ ரமணலிங்கேஸ்வரராக வழிபடப்பட்டு வருகிறார். பௌர்ணமி நாட்களில் விசேஷ பூஜைகள் நடக்கின்றன. 3 நாட்கள் வரை தங்க அனுமதிக்கிறார்கள். முன் அனுமதி பெற்று வர வேண்டும். ரமண மகரிஷி தனது கையாலேயே தேங்காய் ஓட்டில் செதுக்கி ரமணகிரியாருக்கு வழங்கிய பிச்சை பாத்திரம் இன்னமும் இங்கே பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஸ்ரீ ரமணகிரியாரின் குளிர்ந்த நெருப்பு என்ற சொல் அங்கே சுவர்களில் பொறிக்கப்பட்டிருந்தது. அவர் கண்ட தரிசனம் அது. பெரும் பாறையில் சுரந்திருக்கும் ஈரம், எரிமலையின் குளிர் அது. மாசற்ற ஜோதி, மலர்ந்த மலர்ச்சுடர்.
ஹரி ஓம். என்னுடைய பேர் சுவாமி ரமண பிரசாதானந்தகிரி. ramanagiri ஆசிரமத்தில் இருக்கேன் நான்.
சாமியோட வாழ்க்கை வரலாறு அதை உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகின்றேன். சுவாமியுடைய இயற்பெயர் பெர் அலெக்சாண்டர் வெஸ்டின். இங்கே இருக்க சுவாமி அவங்க ஸ்வீடனில் பிறந்தாங்க. 1921 ஜூன் 19ஆம் தேதி பிறந்தாங்க. சிறு வயசுலேருந்தே மது இந்த விஷயங்கள்லாம், அசைவம் உண்பது இதெல்லாம் அவருக்கு கிடையாது. ஒரு 6-8 வயது இருக்கும்போது ரெண்டாவது மாடியிலேருந்து தவறி கீழே விழுந்துடுறாங்க. அப்போ விழுகும்போது ஒரு பெரிய பறவை அவரை காப்பாற்றுது. அந்த பறவையை அவங்க திருவண்ணாமலையில் பகவானுடைய ஆசிரமத்தில் பார்க்குறாங்க. அதுதான் மயில். அந்த மயில் தான் அவரை சிறு வயசில் காப்பாற்றுற பறவை என்பதை தெரிந்து கொண்டார்கள். ரெண்டாம் உலகப் போரில் கலந்துட்டு அவங்களுக்கு அந்த மூக்கில் அடிபட்டதுனால வாசி, இந்த காற்றானது ரெண்டு மூக்குலையும் சமமாக போகும். அந்த மாதிரியான ஒரு சித்தி அமைப்பு அவங்களுக்கு இந்த குண்டலினி அந்த ஒரு அமைப்பு இருந்தது. பிஏ உட்கலா யூனிவர்சிட்டின்னு சொல்லக்கூடிய ஸ்வீடன் நாட்டுடைய யூனிவர்சிட்டியில் படித்து முடிக்கிறாங்க. அவங்க யூனிவர்சிட்டிலேருந்தே சாமியை தேர்ந்தெடுத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய காசி பனாரஸ் யூனிவர்சிட்டியில் எம்ஏ ஃபிலாசபி படிக்கிறதுக்காக அனுப்புகிறாங்க. எம்ஏ ஃபிலாசபி படிக்கிறதுக்காக சுவாமிஜி அவர்கள் இந்தியா வராங்க. பெரிய அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க. இப்போ பிறவிலேயே அவங்க கிறிஸ்டியன். இங்கே இந்தியா பல்கலைக்கழகத்தில் படிக்கும்பொழுதே விடுமுறை தினங்களில் அந்த வடதேசம் ஃபுல்லாக சுற்றி பார்க்கணுன்ற ஆவல் இருக்குது. அதனால் முதல்ல இமயமலை போகிறாங்க. முதல்ல பாபாஜியோட குகையில் அவங்க செல்லும்போது அவங்களுக்கு முதல் தீட்சை நயன தீட்சைன்னு சொல்லக்கூடிய கண் வழியாக தீட்சை ஒளி பாபாஜி கேவில் தான் ஏற்பட்டிருக்கு. அந்த உணர்ச்சி, அந்த உணர்வு ஏற்பட்டதுக்கப்புறம் முதல் இனிஷியேஷனாக, முதல் தீட்சையாக அவங்க அதை பார்க்குறாங்க. முதல் குருவாக மகாவதார் பாபாஜி தான் சுவாமிக்கு இருந்திருக்காங்க. அந்த உணர்வின் காரணமாகத்தான் அவங்களுக்கு இந்து மதத்தை நாம் தழுவணுன்ற எண்ணத்தை உற்பத்தி பண்ண முதல் இடம், முதல் தீட்சை மகாவதார் பாபாஜியுடைய கேவில் இருக்கிற நயன தீட்சை தான். அதுக்கு அடுத்ததாக கல்கத்தா சுற்றுப்பயணம் போகிறாங்க அந்த விடுமுறை தினத்தில். அங்கே மதுரையில் இருக்கக்கூடிய குழந்தையானந்தருடைய சிஷியை சிவசங்கரி மாதாஜி அவங்ககிட்ட ராஜயோகம் கற்றுக்கிறாங்க. முழுமையான ராஜயோகத்தை அவங்க கற்றுக்கிறாங்க. அதுக்கான ஆப்டான சீடன் என்பதையும் அம்மா உணர்ந்துடுறாங்க. குழந்தையானந்தருக்கும் அம்மாவுக்கும் குரு ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய குரு. அப்பேற்பட்ட மகான்கள். குழந்தையானந்தரும் மிகப்பெரிய மகான், அவருக்கு நிறைய அதிஷ்டானமெல்லாம் இருக்குது. அப்பேற்பட்ட மகான்கிட்ட இருந்த சீடர் சிஷ்யை சிவசங்கரி மாதாஜிக்கிட்ட அவங்க தீட்சை, ரெண்டாவது தீட்சை ராஜயோக தீட்சை வாங்குறாங்க. அவங்களுக்கு அந்த குண்டலினி பற்றியான எல்லா விதமான விஷயங்களும் அவங்களுக்கு வெளிப்பட ஆரம்பிக்குது.
அப்போ தான் ஒரு முடிவு எடுக்கிறாங்க அவங்க, நாம் முழுமையாக இந்து மதத்துக்குள்ளே வரணும். அந்த இந்து மதத்துக்குள்ளே வர்றதாக இருந்தால் அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு அவங்களுக்கு அந்த எண்ணத்தை வெளிப்படுத்தும் போது அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் துறவு வாங்குங்கன்றாங்க. அப்போ தான் அந்த வடக்கே இருக்கக்கூடிய கிரிபாபான்ற ஒரு சன்னியாசிக்கிட்ட அவங்க அக்கட்டாவில், ஒரு ஜூனா அக்கட்டான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு அக்கட்டாவில் அவங்க முழுமையாக துறவியாக மாறுறாங்க. மாறி இந்து மதத்துக்குள்ளே அவங்க வராங்க. இந்த மூணாவது தீட்சை சன்னியாச யோக தீட்சை. முதல் தீட்சை கிரியா யோக நயன தீட்சை, ரெண்டாவது தீட்சை ராஜயோக தீட்சை, மூணாவது சன்னியாச தீட்சை. 3 குரு அவங்களுக்கு கிடைச்சிடுறாங்க. தினசரி வாழ்க்கையில் அவங்க பூஜை, ஜபம், யோகம், தியானம் இந்த நாளையும் அவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதில் தினசரி பூஜையில் அவங்க வழிபடக்கூடிய விக்கிரகங்களில் விநாயகர், மனோன்மணி, அப்புறம் ஸ்ரீசக்கர மகாமேரு பூஜை தினசரி பண்ணுவாங்க. இந்த சூழ்நிலையில் அவங்க படிப்பெல்லாம் முடிச்சுட்டு இந்த பயிற்சியினுடைய விளைவாக அவங்களுக்கு தியானத்தில் நிறைய சந்தேகங்கள் வருது. அந்த சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதற்காக அன்னைக்கு தென்னிந்தியாவில் இருந்த ரெண்டு மிக பெரிய மகான்களில், வெளியே தெரிகிற மாதிரி உள்ள மகான்களில் பாண்டிச்சேரியில் இருக்க அரவிந்த் மகர்ஷியும் திருவண்ணாமலையில் இருக்க ரமண மகரிஷியும் தான். அப்போ இவங்க முடிவெடுத்து தென்னிந்தியாவில் வந்து அரவிந்தர் மகர்ஷியை பார்க்க வருவோம் அப்படின்னு கிளம்பி வர்றாங்க. கிளம்பி வரும்போது ட்ரெயினில் பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு போங்க, இந்த திருவண்ணாமலையுடைய தரிசனத்தை பாருங்கள், அண்ணாமலையார் தரிசனம் பார்த்துட்டு பகவான் ரமணர் இருக்காங்க, அவங்க போய் பாருங்கள், உங்களுக்கு வேண்டிய விடை கிடைக்கும்னு சொல்கிறாங்க. உடனே ட்ரெயின் விட்டு இறங்கி அண்ணாமலையார்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு அண்ணாமலையார் கோயிலுக்கு போய் தரிசனம் செஞ்சுட்டு சிவன் ராத்திரிக்கு 3 நாளைக்கு முன்னாடி பகவான் ரமணருடைய ஆசிரமத்துக்கு செல்கிறாங்க. அங்கே போய் அவங்க பகவானை பார்க்குறாங்க. சிவன் ராத்திரி அன்னைக்கு நைட்டு இரவு அன்றுக்கு சுவாமிஜிக்கு பகவான் ஒளி ரூபத்தில் அவருக்கு போய் தியானத்தில் ஏற்பட்ட அனைத்து விதமான சந்தேகங்களையும் நிவர்த்தி செய்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஞான தீட்சை கொடுக்குறாரு. அடுத்த நாள் வந்து பகவானை பார்த்து நான் உங்கள் கூடவே இருக்கணும்னு சொல்கிறதுக்காக அவங்க சுவாமிஜி போய் பகவான் தரிசனம் பண்ணுறாங்க. பகவான் அவங்களுக்கு ரெடியாக பிக்ஷா பாத்திரம் ஒன்று செஞ்சு நீ போய் தனியாக ஆசிரமம் அமைத்து பயிற்சி செய் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்துட்றாங்க. குரு சொன்னதுக்கப்புறம் மீற முடியாதுன்றதுக்காக அவங்க அந்த பிக்ஷா பாத்திரத்தை வாங்கிக்கிட்டு வந்துடுறாங்க. பகவானுடைய கூட பயணித்தவரில் நிறைய பேருக்கு தொடுதல் மூலமாக கூட ஞானம் கிடைச்சிருக்கு, பேச்சு மூலமாக, வாக்கு மூலமாக, கண் மூலமாக, அப்படி பலவிதமான தீட்சையெல்லாம் கிடைச்சிருக்கு. அதில் முதல் சீடனாக பாவிக்கக்கூடிய ஒரு குருவுக்கு தான், அந்த நல்ல சீடனுக்கு தான் அவங்க வந்து பிக்ஷா பாத்திரம் கொடுப்பாங்க. அதில் சுவாமிஜியும் ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக கிடைக்கப்பெற்ற முதல் அணுக்க சீடனாக பார்க்கப்படுகிறாங்க.
இப்படி இருக்கும்போது இந்த பக்கம் தென்னிந்தியாவில் சுற்றுப்பயணம் மறுபடியும் வராங்க, ஆசிரமம் அமைக்கிறதுக்காக வராங்க. வரும்போது இப்போ நாம் இருக்கக்கூடிய இடத்துல போகிற வழியில் அங்கே ஒரு இடத்துல அரச மரம் இருக்குது. அந்த பகுதியில் நடந்து வரும்போது பகவானுடைய பாதம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. உடனே இந்த இடத்த வாங்குங்க. பல இடங்கள் சுற்றுப்பயணம் போகிறாங்க. ஊட்டி, கொடைக்கானல், பன்றிமலை, கன்னியாகுமரி, நாகர்கோவில் எல்லாம் நடைப்பயணம் அன்பர்களுடைய உதவினாலே போகிறாங்க. ஆனால் எங்கேயுமே உத்தரவு கிடைக்கல. இந்த இடத்துக்கு வந்தோடனே பகவானுடைய பாதம் தெரிஞ்சோடனே இந்த இடத்த வாங்குங்கன்னு சொல்லி இந்த இடத்த வாங்குறாங்க. இங்கே 7 வருஷம் இருந்தாங்க. 15 நாள் மௌனம், 15 நாள் பேசுவாங்க. பௌர்ணமி அன்னைக்கு தான் மௌனம் கலைப்பாங்க. அமாவாசையிலேருந்து மௌனத்தில் இருப்பாங்க. உணவு வந்து தினசரி வந்து நெய், பாசிப்பருப்பு, மிளகு, அப்புறம் என்ன காய்கறி அன்பர்கள் கொடுக்குறாங்களோ அது மொத்தமாக கூட்டாஞ்சோறு மாதிரி இருக்கும். பழங்கள் விரும்பி உண்பார்கள். 15 நாள் அந்த ரூமை விட்டு வெளியே வரமாட்டாங்க. 15 நாள் மட்டும்தான் சாமியை தரிசனம் பண்ண முடியும், ஆசீர்வாதம் வாங்க முடியும். இங்கே 7 வருஷம் இருந்து தன்னுடைய சமாதி நிலையை முன்னக்கூட்டியே சொல்லி அவங்களே இருக்கும்போதே அந்த சிவலிங்கம்லாம் அடித்து, நந்தியெல்லாம் அடித்து அவங்க கையால் விநாயகர் ஒன்று பிரதிஷ்டை பண்ணி இங்கே பார்த்துட்டு இருக்க இந்த பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கத்துக்கு கீழே தான் சுவாமிஜியோட ஜீவசமாதி இருக்குது. 34 வயசில் நைஷ்டிக பிரம்மச்சாரி, ஒரு துளி விந்து கூட வெளியே அவருடைய உடல்லேருந்து வந்ததில்லை. அப்பேற்பட்ட ஒரு மகான், 4 குருக்களை உள்ளடக்கியக்கூடிய ஒரு மகான், ஒரு ஜீவசமாதி உலகத்தில் எங்கேயுமே இல்லை. இவரையும் சேர்த்து 5 குரு உள்ளடக்கிக்கூடிய ஒரு ஜீவசமாதி சுவாமி ramanagiri ashram தான். நமக்கு ஒரு குரு கிடைப்பதற்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் 5 குருவை உள்ளடக்கிய ஒரு ஜீவசமாதியில் நம்ம இன்றைக்கி இருந்து நம்ம தரிசனம் பண்ணுறோன்றது மிகப்பெரிய விஷயம். நிறைய பேர்கள் வராங்க. வாழ்க்கை இல்வாழ்க்கைக்கு தேவைப்பட்ட அருள் வேண்டி வர்றவங்களுக்கு துறவு கொடுக்குறாரு, அதுக்கு அடியேன் உதாரணம். பொருள் வேண்டி வர்றவங்களுக்கு பொருள் கொடுக்குறாரு, திருமண தடை நீக்கி கொடுக்குறாங்க, குழந்தையின்மையை சரி பண்ணி கொடுக்குறாங்க. இப்படி வரக்கூடியவங்க வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றி கொடுக்குறாங்க. அந்த கர்ம வினைகளை நீக்கி அந்த அவங்களுடைய நிறைவேற்றுதலை நடத்தி கொடுக்குறாங்க. அதனால் நிறைய அன்பர்கள் வந்து இங்கே வந்து தரிசனம் செய்கிறாங்க. இந்த இடம் வந்து பயிற்சிக்கான இடம். யார் வேணாலும் பூஜை பண்ணலாம், யார் வேணாலும் மந்திரம் சொல்லலாம், யார் வேணாலும் யோகம் பண்ணலாம், யார் வேணாலும் தியானம் பண்ணலாம். ஞானம் நம்ம தர்மம் செய்ய செய்ய நமக்கு ஞானம் கிடைக்கும். ஹரிஓம், ஹரிஓம், ஹரிஓம். அடியேன் இன்னைக்கு ரமண பிரசாத கிரியா இருக்கிறதுக்கு காரணமே சுவாமிஜி தான். என்னுடைய 3 தலைமுறை முன்னோர்கள் சாமி கூட இருந்தவங்க. அவங்களெல்லாம் சாமி கூட வச்சுக்கிட்டாங்க. நான் சாமி சமாதி ஆனதுக்கப்புறம் தான் நான் பிறந்தேன். அதனால் சுவாமிஜி எனக்கு இன்றைக்கி துறவு கொடுத்து இங்கே உட்கார வச்சுருக்காங்க. நான் துறவு வாங்குவதற்கு முன்பாக என்னுடைய தாயாருக்கு செய்யக்கூடிய எல்லா விதமான கடமைகளையும் செய்தேன் நான். என்னுடைய கிட்னி ஒன்று வந்து நான் எங்கள் அம்மாவுக்கு டொனேட் பண்ணியிருக்கேன். அதனால் எங்கள் தாயார் நான் டொனேட் பண்ணி ஒரு 2 வருஷம் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க மறைஞ்சிட்டாங்க. அப்புறம் அப்பா இருந்தாங்க, அவரும் சாமி கூட இருந்தவங்க. அவங்களால தான், சாமிஜினால தான் அவங்களுக்கு வேலை வாய்ப்பே கிடச்சிச்சு. அவங்களும் சாமி கூட இருந்தவங்க, அவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் முடித்தோம். 2 குழந்தைகள், எனக்கு பெண் குழந்தைகள், 2 பெண் குழந்தைகள், அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை முடித்தோம். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய மனைவி காலமாயிட்டாங்க. அதனால் இந்த கடமைகள்லாம் முடிச்சுட்டு சமுதாய சேவை என்று சொல்லக்கூடிய சில அமைப்புகள்லாம் நான் பணி செஞ்சேன். அந்த அமைப்புகள் விஸ்வ ஹிந்து பரிஷத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் நான் பணி செஞ்சேன். சமுதாய பணியும் செய்தேன். அதோடு சேர்ந்து ஆசிரமத்தை பணியும் செஞ்சேன். இதெல்லாம் செஞ்சுட்டு எனக்கு ஒரு கேள்வி சாமி எழுப்புனாங்க. இதெல்லாம் ஓகேப்பா, நீ சரி, உனக்குன்னு நீ என்ன ஆன்மீகத்தில் உன்னுடைய டெவலப்மெண்ட்ஸ் நீ என்ன முடிவு எடுத்துருக்கேன்னு கேட்கும்போது தான் அந்த கேள்விக்கு விடையாக நான் துறவு எடுக்கணும்னு சாமியோட உத்தரவு. அதுபடி முறைப்படி அகில பாரத சன்னியாசி சங்கத்தில் சுவாமி ராமானந்தர் என்பவர்கிட்ட நான் துறவு தீட்சை வாங்கினேன். துறவுக்கான குரு ராமானந்த சுவாமிகள். இங்கே எனக்கு இடம் கொடுத்து உணவு கொடுத்து உண்ண உணவு உடுக்க உடை இருக்க இடம் கொடுத்தது ரமணகிரி சுவாமி அவர்கள். அதனால் இங்கே இருந்து சுவாமிக்கு ஒரு ஹம்பிள் சர்வெண்ட்டாக பணி செய்கிறேன். வரக்கூடிய மக்களுக்கு இந்த பூஜை, ஜபம், யோகம், தியானம் இந்த 4 விஷயத்தையும் ஞானம் பெறுவதற்கும் இந்த ஒரு தேகம் நல்லா உயிர் வாழ்வதற்கும் தர்மம் செய்ய சொல்கிறேன். இங்கே செய்யலாம், உங்களுடைய பகுதியிலும் செய்யலாம்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நல்ல வழி நம்ம காமிக்கிறோம். இங்கே இருக்கோம், பயிற்சி இருக்கும். வாரத்தில் 2 நாள் மௌனம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பயிற்சி. நீங்கள் வந்து தரிசனம் பண்ணதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் இந்த இடத்தோட மகிமை தெரியும். இந்த இடம் முழுக்க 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 உங்களுடைய கர்ம வினைகளையும் உங்களுடைய பயிற்சிக்கான இடமாகத்தான் இருப்பது. இந்த பயிற்சி வகுப்புகள் நடக்குது. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் வந்துடணும். சனி ஞாயிறு 2 நாள் தொடர்ந்து பயிற்சி இருக்கும். ஒரு 6th ஸ்டாண்டர்டுக்கு மேலே உள்ள குழந்தைகளுக்கு, நம்ம குழந்தைகளுக்கு பெரியவங்க வரைக்கும் பயிற்சி எடுத்துக்கலாம். முதல்ல எடுத்தோன்னா நம்ம வந்து ஞானத்திற்கான பயிற்சியெல்லாம் கொடுக்க மாட்டோம். ஃபஸ்ட்டு பூஜை தான். யார் வந்தாலும் பூஜை அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் மந்திரம் சொல்லணும். மந்திரம், ஜபம், அடுத்து யோகம், உடம்ப நல்லா வச்சுக்கிறதுக்கான சின்ன சின்ன எக்ஸசைஸு, அதுக்கப்புறம் தான் தியானம். இந்த 4 பயிற்சி மாத்திரம் அவங்க தொடர்ந்து அவங்கள ஒவ்வொரு நிலையிலேருந்து பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கருப்பணசாமிக்கு ஒருத்தர் 346வது வாரம் வந்து அபிஷேகம் பண்ணும்போதே மந்திரம் தன்னுடைய செல்ஃபோன்லேருந்து மந்திரம் போட்டுருவார். அந்த மந்திரத்தையும் கேட்டுக்கிட்டு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி இங்கே வந்து ஐயாவுக்கும் நைவேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்டு இங்கே அன்னதானத்தில் சாப்பிட்டுட்டு அவர் வீட்டுக்கு போயிடுவார். அவருடைய இல்லறத்தில் அவருக்கு வேண்டிய விஷயங்களெல்லாம் அந்த கருப்பணசாமி செய்கிறார்.
அவங்கெல்லாம் இன்றைக்கி சாட்சியாக இருக்காங்க நமக்கு இங்கே ஆசிரமத்தில். அப்படி ஒவ்வொரு நிலை உயர்றதுக்கு முதல்ல பூஜை கற்றுக்கணும், அதுக்கப்புறம் மந்திரம் கற்றுக்கணும். பூஜை மூலமாக முக்தி அடைய முடியும், மந்திரத்தின் மூலமாக முக்தி அடைய முடியும், யோகத்தின் மூலமாக முக்தி அடைய முடியும், தியானத்தின் மூலமாக முக்தி அடைய முடியும், ஞானத்தின் மூலமாக முக்தி அடைய முடியும். இந்த கான்சன்ட்ரேஷன் ஆஃப் மைண்டு தான் இதுக்கு பேசிக். அது கிடைப்பதற்கு இந்த பயிற்சிகள்லாம் அவசியம். அந்த பயிற்சிகள்லாம் இங்கே கொடுக்கப்படுகின்றன. என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் அணுகுனீங்கன்னா அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை நாம் செய்ய முடியும். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 96 260 41 300. அறிவோம். போன மாதம் பங்குனி மாதம் வந்து இங்கே ஒரு அந்த குழந்தை, அந்த அம்மாவுடைய சித்தி பூஜைக்காக வந்திருந்தாங்க, பிரார்த்தனைக்காக வந்தாங்க. இங்கே சுவாமி எடுத்து வழிபட்ட ஸ்ரீசக்கர மகாமேரு பூஜை, லலிதா சகஸ்ரநாம பூஜை பண்ணோம். அப்போ அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், உங்களுக்கு ஏதாவது பிரார்த்தனை இருக்கான்னு கேட்டேன். இருக்குது சாமி அப்படின்னாங்க. என்னன்னு, கல்யாணம் ஆகி 12 வருஷம் ஆச்சு, எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னாங்க. சரி, நீங்களும் உட்காந்து பண்ணுங்கன்னு. அவங்களுக்கு 60% தான் நம்பிக்கை. 40% நம்பிக்கை இல்லாமல் அவங்க அந்த பூஜையை அவங்க பண்ணாங்க. நான் உற்சாகமாக அவர் சொன்னேன், பாசிட்டிவாக நம்பிக்கையோடு பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல விஷயத்தை சுவாமி பண்ணி கொடுப்பாங்கன்னு. அதன்படியே ஆச்சு. அவங்களுக்கு சில விஷயங்கள் குலதெய்வத்தினுடைய வழிபாட்டில் அவங்களுக்கு சில விஷயங்கள்லாம் நெருடல் இருந்தது. அதை சாமிகிட்ட உத்தரவாக வாங்கி அந்த நெருடல்லாம் அந்த குலதெய்வத்தினுடைய விஷயங்களையெல்லாம் சரி பண்ணி கொடுத்து அவங்கள மறுபடியும் இங்கே வர சொல்லி அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி அந்த பூஜை செஞ்சு இன்னைக்கு இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு, பங்குனி மாதம் வந்தாங்க, இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு முருகனாய் அவங்க பிறந்திருக்காங்க. 12 வருடம் குழந்தை இல்லை என்பது கர்ம வினை. சமுதாயத்தில் தன்னுடைய கணவன்கிட்ட மனைவி கணவனுக்கு இடையில் உள்ள பூசல், குடும்பத்தில் உள்ள பூசல், சமுதாயத்தில் உள்ள பூசல், இதெல்லாம் தாண்டி உனக்கு குழந்தை இல்லை என்ற கர்மாவை நான் நீக்கி உனக்கு குழந்தை கொடுப்பேன் என்று சாமி வந்து அருளி ஒரு ஆண் குழந்தை, அதுவும் பங்குனி உத்திரத்தன்னைக்கு முருகன் அவதரித்த நாளில் பிறந்திருக்காங்க. அந்த குழந்தையை கொண்டாந்து ஒரு மாதம் கழித்து கொண்டாந்து சாமிகிட்ட போட்டுட்டு தர்மம் செஞ்சுட்டு போகிறாங்க. அவங்க இன்றைக்கி விட்னஸாக இருக்காங்க. இது இப்போ கடைசியாக நடந்த சம்பவம். இது மாதிரி திருமண தடை, பொருளாதாரத்தில் வழக்கு வெற்றி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இதெல்லாம் வந்து ட்ரெயின் பயணத்தில் அவங்கவுங்களுக்கு அந்த பிரச்சனை முடிஞ்சோன்னா இறங்கிடுவாங்க. ஏன்னா அது அவ்வளோதான், அந்த பிரச்சனைக்காக வந்தாங்க, அதை இறங்கி போயிடுவாங்க. பிரச்சனை முடிஞ்சுன்னா அடுத்து இங்கே வர வேண்டிய வேலையில்லை. ஆனால் அந்த உண்மையான aanmegam வந்து என்ன சொல்லுதுன்னா, ஒரு குரு நமக்கு கிடைச்சிட்டாரு அப்படின்னா அதை தொடர்ந்து பயணிக்கணும். பிரச்சனைகள் என்பது தற்காலிகமானது. இன்னைக்கு காசு வேணும்னா வந்துடும், திருமண தடைனா திருமணம் ஆயிரும், நம்ம குழந்தை இல்லைன்னா அது கிடைச்சிரும். அதுக்காக அதோடு நம்ம சுவாமிஜியை மறந்துடாமல் தொடர்ந்து அவங்களுடைய ஆன்மீக பயணம் தலைமுறை தலைமுறையாக வருவதற்கான பயிற்சி இங்கே கொடுத்துருக்கு.
அப்படி தலைமுறை தலைமுறையாக வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க இங்கே வந்து மெடிடேஷன் கற்றுக்குறாங்க, பூஜை கற்றுக்குறாங்க, தியானம் கற்றுக்குறாங்க, சொல்லிக் கொடுக்குறாங்க. கொஞ்சம் சீனியராக இருக்கவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த மாதிரியான உள்ளவங்களும் இங்கே வந்து கலந்துக்கிறாங்க. ஜீவசமாதியில் இருக்கக்கூடியவங்களும் சன்னியாசியும் தான் கர்ம வினைகளை எடுக்க முடியும். வேறு எங்கே உள்ள குலதெய்வமோ பெரிய ஆலயங்களில் இருக்கக்கூடிய தெய்வமோ கர்ம வினையை நீக்குவதற்கான விஷயங்கள் இல்லை. ஏன்னா ஜீவசமாதியில் இருக்கவங்க தான் ஜீவனாக இருக்காங்க. எந்த தடையை நீக்கினா அதன் மூலமாக அவங்கள வைத்து சமுதாயத்துக்கு என்ன பயன் கிடைக்கும்? அன்னதானம் நடக்குமா, வஸ்திரதானம் நடக்குமா, பூமி தானம் கிடைக்குமா, அது சமுதாயத்தில் கஷ்டப்படுறவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு அவங்களுக்கு தான் தெரியும். அப்போ அவன் வந்து சமுதாயத்தில் இந்த தடையினால தான் அவன் செய்யாமல் இருக்கான் தர்மம் அப்படின்னா, அது தர்மம் செய்வதற்காக அந்த கர்ம வினையை எடுப்பாங்க. அதான் இப்போ அன்னைக்கு அந்த குழந்தைய பிறந்ததுக்கப்புறம் அவங்க தொடர்ந்து தர்மம். வரக்கூடிய ஜூன் 7ஆம் தேதி குரு பூஜைக்கு 30 டார்ச் லைட் வாங்கி கொடுத்துருக்காரு சன்னியாசிகள் கொடுக்குறது. அந்த தர்மம் எங்கேருந்து வருதுன்னா, அந்த தர்மம் செய்தாதான் கர்மம் விலகும், கர்மம் விலகி தான் எனக்கு அந்த குழந்தை பிறந்திருக்கு, அதனால் நான் தொடர்ந்து தர்மத்தை செய்வேன், அதே சமயத்தில் பயிற்சியும் எடுப்பேன் என்று தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. கர்ம வினைகள் என்பது குட் அண்ட் பேட். அதில் பாசிட்டிவாக நாம் இருக்கும்போது கர்மா ரைஸ் ஆகாது. இப்போ ஒரு கொசு என்னைய கடிக்குது அப்படின்னா அதை அடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு கர்ம வினை ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா அந்த உயிரை என்னால் படைக்க முடியாது. ஆனால் அனிச்சையாக அடிக்கிறோன்னு வச்சுங்க, ஒரு ஏதாவது நம்ம இதில் அனிச்சையாக அடிக்கிறன்றப்போ அது தர்மத்துக்கு எகென்ஸ்டாக மாறாது. ஏன்னா நம்ம அறியாமலே நம்ம செய்யக்கூடியது. ஆனால் வேணும்னே அந்த கொசுவை பூரா அடிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த உயிரை என்னால் படைக்க முடியாது. ஒரு மாடு முட்டை விடுதுன்னா நம்மளே காப்பாற்றிக்கணும். இந்த உயிர் நல்லா இருந்தால் தான் எதையுமே செய்ய முடியும். அதனால் அந்த கர்மா என்பது பாசிட்டிவாக இருந்துட்டால் கர்ம வினைகள் அவனுக்கு இருக்காது. நம்மளுடைய முன்னோர்கள் வாசனை இருக்குல்ல, நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவம் புண்ணியம் இருக்கும். அந்த பாவத்தின் புண்ணியத்தின் கணக்கில் தான் அந்த கர்மாவே ரியாக்ட் ஆகும். நாம் செய்யக்கூடிய விஷயம் இருக்குல்ல, தொழிலில் சொல்லுவாங்க, விவசாயி ஒருத்தன் தான் பாவம் இல்லாத தொழில் செய்வான். மிச்சம் எல்லா தொழிலுமே பாவப்பட்ட தொழில் தான். 50% லாபம் வச்சு தான் விற்போம், 20% லாபம் வச்சு தான் விற்போம். சாமி சொல்கிறாங்க, 10ல் 1 மடங்கு நீ தர்மம் செய்யணுன்றாங்க. 10,000 ரூபா மாதம் சம்பாதிக்கிறேன்னா 9,000 ரூபா நீ வச்சுக்க, 1,000 ரூபா தர்மம் செய்யணுன்றாங்க. அப்போ நாம் எல்லாருமே வந்து அந்த தர்மத்துக்கு எகென்ஸ்டாக தான் சம்பாதிக்கிறோம். அந்த தர்மம் சம்பாதிச்சு அந்த தர்மம் திருப்பி சமுதாயத்துக்கு போகலை. அப்போ போகலைனாலே அந்த கர்மம் வந்துடும். அதுக்கு உதாரணம் என்னன்னு கேட்டால், ஒரு 100 ரூபாயில முடிய வேண்டிய ஒரு தலைவலி 10,000 ரூபாயில் முடியும். ஒருத்தருக்கு தலைவலி வரும், அது கர்மா எப்படி ரியாக்ட் ஆகும்? நல்ல கர்மா உள்ளவனுக்கு வெறும் 100 ரூபாயிலே குணமாயிரும்.
கொஞ்சம் நிறையா பணம் இருந்து அந்த கர்மா என்ன செய்யணுமோ டாக்டர்கிட்ட போக வைக்கும். டாக்டர் தலைவலியா கண்ணை செக் பண்ணுங்க, அடுத்து ஒரு நியூரோ டாக்டர்கிட்ட போங்க, ஸ்கேன் எடுங்க, இதெல்லாம் சொல்லி ஒரு 10,000 ரூபாய்க்கு செலவு இழுத்த பிறகு ஒன்றுமே இல்லைங்க உங்களுக்குன்றாங்க. அந்த ஒன்றுமே இல்லைன்றது இந்த 10,000 செலவு. ஆனால் அந்த 10,000 அவன் வந்து தர்மம் பண்ணியிருந்தான்னா அந்த 100 ரூபாயோட முடிஞ்சிடும். இப்படி தான் கர்மா வேலை செய்யும், இப்படி தான் கர்மாவும் வரும். அதனால் நாம் செய்யக்கூடியது தான் சமுதாயத்துக்கு நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் போக மறுக்கின்ற போது அங்கே கர்மா ஸ்டார்ட் ஆகும். கொரோனாவில் எல்லாரும் மாஸ்க் போட்டுக்கிட்டோம். ஏன்? அப்போ மாத்திரம் அந்த கர்மா டிசிப்ளினாக இருந்துச்சு. நான் போட மாட்டேன்னு சொன்னால் அவங்கள அடுத்த நிமிஷமே காவல்துறை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம டிசிப்ளினாக இருந்தோம். இந்த இயற்கை தன்னைத்தானே காப்பாற்றிக்கிச்சு. நாம தான் அந்த கர்ம வினையை பண்ணது. யார்? நம்ம தான் வண்டி ஓட்டினோம், நம்ம தான் மரங்களை அழித்தோம், நம்ம தான் அந்த காற்றை மாசுபட வச்சோம். அப்போ என்ன பண்ணுச்சு அது? தன்னைத்தானே காப்பாற்றணுமா ஒரு நோயை அனுப்புகிறேன் அனுப்பிச்சு. நம்ம டிசிப்ளினாக இருந்தோம், எல்லா வாகனமும் நின்றுச்சு, தன்னைத்தானே சரி பண்ணிக்கிச்சு. இப்படி தான் இயற்கை தான். இயற்கையில் மரம் வந்து அது செய்ய வேண்டிய கர்மம், அந்த தர்மம் ரெண்டையும் ஒழுங்காக செய்யும். அதனுடைய தர்மம் என்ன? நல்லா தழைச்சி வளரணும். அதோடைய கர்மம். அந்த செடினா குரோ ஆகணும், பூக்கணும், காய்க்கணும், பழுக்கணும், பழம் கொடுக்கணும், அப்புறம் இலை உதிரணும், அப்புறம் மடியணும். இது அது வேலையை கரெக்டாக செய்யுது. மரம் நிழல் கொடுப்பதுலேருந்து கார்பன் டை ஆக்சைடு எடுத்து ஆக்சிஜன் கொடுக்கறதுலேருந்து அதனுடைய தர்மத்திலிருந்து விலகுவதே இல்லை. மனிதன் மாத்திரம் அந்த அகங்காரத்தினால் விலகிக் கொள்கிறான். அதனால தான் மிச்ச இயற்கைக்கு எதுவுமே கர்ம வினை இல்லை. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் மாணிக்கவாசகர் சொல்றார். இத்தனை பிறவி எடுத்து தான் நம்ம மனுஷனா மாறி. ஒரு கண்ணு தெரியாம ஒருத்தர் பிறந்திருக்கான். யாரும் போய் சாமி கிட்ட போய் கண்ணு தெரியாம நான் பிறக்கணும்னு வேண்ட மாட்டோம். எனக்கு காசு கொடு, உனக்கு கல்யாணம் பண்ணி வை, எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடு, எனக்கு அந்த நிலத்தை வாங்கி கொடு, இப்படி தான் பிரார்த்தனை இருக்கும். கண்ணு தெரியாம பிறக்கணும், உடல் ஊனமுற்றவனா பிறக்கணும், மனநிலை சரியில்லாதவனா நான் பிறக்கணும் யாரும் வேண்டுவாங்களா? வேண்ட மாட்டாங்க. ஆனால் அவன்லாம் பிறந்திருக்கான். அவனை யார் கவனிக்கிறது? சமுதாயம். சமுதாயம் என்பது என்ன? நாம தான். அப்போ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தர்மத்தை எல்லாம் நாம் வேற வழியில் செலவு பண்ணால் இந்த கர்மா வேலை செய்யும். சன்னியாசி யாருக்காக இருக்காங்க? சமுதாயத்துக்காக இருக்காங்க. சர்வோ பவந்து சுகினக. இந்த உலகம் முழுவதும், இந்த பிரபஞ்சம் முழுவதும், இந்த காஸ்மாஸ் முழுவதும், இந்த யூனிவர்ஸ் முழுவதும் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இன்புற்று இருக்க வேண்டும். இதுதான் அதில் மனிதனும் அடக்கம்.
அவனுடைய வேண்டுதலே அவ்வளோதான். எனாஃப் மைண்ட், எனாஃப் போதும் என்ற மைண்ட் வந்துட்டாலே அவன் ஒரு ஞானியாக மாறுகின்றான் என்று அர்த்தம். அந்த எனாஃப் மைண்டு வர்ற வரைக்கும் எல்லாருக்கும் இந்த கர்ம வினைகள் ஆரம்பிக்க வரதான் செய்யும். அந்த கர்ம வினைகளை தர்மத்தை கொண்டு தான் நாம் ஜெயிக்க முடியும், வேற எதை வச்சும் செய்ய முடியாது. நிறைய பேர் தர்மம் செய்து இன்றைக்கும் வரலாற்றில் அழியாத சின்னங்களாக இருக்காங்க. அதில் கர்ணன் ஒருத்தர், கடைசியாக ஒருத்தர் விஜயகாந்த் ஒருத்தர் நடிகர் இருந்தார். அவர் அன்னைக்கு பூரா பேசியிருப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டால் அவருடைய தர்மம். எம்ஜி ராமச்சந்திரன்றவங்க. இதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு டக்குன்னு புரியுன்றதுக்காக சொல்கிறேன். எண்ணற்ற பேர் இருக்காங்க அந்த மாதிரி. அதாவது தர்மத்துக்கு வந்து ஒரு சத்தியம் இருக்குது அந்த தர்மத்தில். அதனால் அந்த கண் தெரியாதவங்க, உடல் ஊனமுற்றவங்க, மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, இவங்களுக்கெல்லாம் நம்ம தொடர்ந்து தர்மம் செய்வதற்காக நாம் சம்பாதிக்கக்கூடிய வருமானத்தில் 10ல் 1 மடங்கு தர்மம் செய்ய வேண்டும். அது இங்கே நடக்குது. நீங்களும் உங்கள் பகுதியில் இருந்து உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு தர்மம் செய்ய வேண்டும் என்பது சுவாமியோட வேண்டுகோள். ஹரி ஓம்.